வணக்கம். வாசினி பாப்பா கல்யாணத்துக்கு வெளிநாட்டில இருந்தும் நிறைய பரிசு பொருட்கள் அவளுக்கு வந்தது. அதே மாதிரி இங்கே நேரில் வந்தவங்களும் பூக்கள், பழங்கள், மாலைகள் அப்படின்னு ஏராளமான பொருட்கள் கொண்டு வந்திருந்தாங்க. அம்பிகான்னு ஒரு தங்கை, சில மாதங்களாக தான் அவளோட எனக்கு பரிச்சயம் இருக்குது. ஆனால் பல ஜென்மமாக நான் அவ கூட பழகிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு உணர்வு. கடந்த நவராத்திரியிலையும் கை நிறைய அத்தனை பொருட்களோட வாசினி பாப்பாவை பார்க்க வந்தா. இப்போ வாசினி கல்யாணம் கேட்கவே வேணாம், நான் அவளுக்கு சித்தி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எனக்கு அக்கான்னா அவளுக்கு நான் சித்தி தானே, நான் நிறையா கொண்டு வந்து அவகிட்ட கொடுக்க வேணாமா, ஆசை ஆசையாக அன்போட, அன்புன்னு வெறும் வார்த்தையால் சொல்ல முடியாது, அது பேரன்பு, அந்த வார்த்தைக்கு ஈடு இணையே கிடையாது. அவ்வளவு மன மகிழ்ச்சியோட பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து ஆசை ஆசையாக ஒவ்வொரு ப பொருளையும் சேகரித்து எல்லாத்தையும் கொண்டு வந்து அழகாக வாசினியோடைய காலடியில் சமர்ப்பிக்கும்போது அவளுடைய முகத்தில் தெரிஞ்ச அந்த சந்தோஷமும் பெருமிதமும் ரொம்பவே எனக்கு மனசுக்கு நெகிழ்வாக இருந்தது. அம்பிகா மட்டும் இல்லை, நிறைய பேர் பரிசு பொருட்களோடு வந்து பார்த்தாங்க. ஃபுல் வீடியோவை நான் nandhinivibes YouTube சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி.